தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி ஏழு, படை மாட்சி. குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி எட்டு. அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையான் பாடுபெறும்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், போர் வீரமும் எதிர்ப்பை சமாளிக்கும் ஆற்றலும் இல்லை என்றாலும் கூட படையை திறமையாக நடத்துகிறவன் அதை செலுத்தும் வழிமுறைகளால் வெற்றி பெறவும் கூடும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், எதிரிகளை சமாளிக்கும் திறமையும் போரிற்கான வீரமும் இல்லை என்றால் கூட ஒரு படை வீரன் தன் படையை சிறப்பாக வழி நடத்தி சென்றால் உறுதியாக வெற்றி பெற முடியும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.